என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சிது. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற அந்த ஆலயத்தில் அந்த ஆர்ச்சியில் அப்பாவோட அந்த உருவத்தை காமிச்சு ரொம்ப, அதாவது கருங்கல்ல செதுக்கின மாதிரி அப்பா அப்படியே உருவத்தை காட்சி கொடுத்தாரு. பௌர்ணமி பூஜை முடிஞ்ச அடுத்த நாள் உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷம். இதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே அப்ப அப்பாவுக்கு புதிய அபிஷேகம் செஞ்சு அப்பாவை மனசார குளிர்விச்சு அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்தணும். அப்பா நாங்கள் உயிரோடு இருக்கிறோண்டா என்பதை மீண்டும் மீண்டும் நமக்கு நினைத்திருக்கிறேன். ஏன்னா அந்த ஆட்சியிலேருந்து பூ நிறைய டைம் விழுந்திருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். லைவ்லேயே பாபா போடுவார், வியாழக்கிழமை லைவில் போடுவார். நாங்கள் தினமும் லைவ் பண்ணும்போதும் அப்பா அந்த கையிலேருந்து போடுவார், இல்லைன்னா அந்த ஆட்சியிலேருந்து கொட்டு பூ எப்படி விழுனே தெரியாது. அங்கே உட்காந்துருக்கிற மக்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமான விஷயமா இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக அவர் துவாரகமாயில் எப்படி உட்காந்து ஒரு திண்டு மேலே கையை வச்சுக்கின்னு எல்லாருக்கும் கொடுப்பாரு. அந்த சைடு முகம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. உண்மையிலே பெரிய சந்தோஷம். வாழ்க்கையில் அப்பா அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தாரு. அந்த காட்சி தான் நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சி சாய்ராம். இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் சாய்ராம். இந்த கதை பின்னாடி நான் என்ன, இந்த கதையை முடிஞ்சவொடனே நான் பின்னாடி என்ன சொல்கிறேன்றதை தெளிவாக கேளுங்க. இப்போ இந்த கதைக்குள்ளே போகலாம். ஏன்னா இந்த கதைக்கும் நான் பின்னாடி பேச போகிற ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஒரு ஊரில் மிகப்பெரிய ஒரு முனிவர் இருப்பார். முனிவர்னால் அவர் கடவுளை பார்க்கணும்னு சொல்லி கடுமையான தவம் இருப்பார். கடவுளே நான் உன்னை பார்க்கணும், அதுக்காக கடுமையாக இருந்து விரதம் இருந்து பயங்கரமாக எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆள் அவர். கடவுள் கூட நான் கடவுளை நான் பார்க்கணும், கடவுளை பார்த்து அவர்கிட்ட அவருடைய அருள் பெறணும்னு சொல்லி அதுக்காக சாப்பிடாம உண்ணாமல் அவருக்காக கடுமையான தியானம்லாம் பண்ணி ஒரு மலை இது ஒரு இடத்துல போய் உட்காந்து பண்ணுவார். இவருடைய கடுமையான விரதத்தை பார்த்துட்டு கடவுள், பா இவ்வளோ நம்ம பார்க்கணுன்னு விரதம் பண்ணுறேன்னு சொல்லி கடவுள் ஓடோடி வருவார். ஓடி வந்து, மகனே உனக்கு என்னடா வேணும், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட நான் முன்னாடி தோன்றிட்டேன், உனக்கு என்ன வரனாலும் நான் வாரி வழங்க தயாராக இருக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு நான் தரேன்னொடனே அவன் என்ன பண்ணுவான் அந்த முனிவர், ஐயா ரொம்ப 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 சந்தோஷம், உங்களை பார்த்து என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, உங்களை பார்த்துட்டேன், எனக்கு இது போதும், எனக்கு எனக்கு வரம்னு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஒரே ஒரு வாரம் மட்டும் கேட்குறேன், அந்த வரத்தை கொடுங்க ஐயான்னாரு. உடனே என்ன பண்ணுவார் கடவுள், சரி எந்த வரனாலும் கேளு. ஐயா எனக்கு எப்படி காட்சி கொடுத்தீங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு தவம் இருந்து எனக்கு காட்சி கொடுத்தீங்க, ஆனால் என்னை நம்பி இந்த ஊர் மக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் வேண்டாம், அவங்களுக்கு நீங்கள் காட்சி கொடுத்தா போதும்னு கடவுள் சிரிச்சின்னே சொல்லுவார். உண்மையாக சொல்கிறேன், உனக்கு என்ன வேணாலும் கேளு, பணம் வேணாலும் தரேன்டா, இல்லை இடம் வேணாலும் தரேன், இல்லை உனக்கு பெரிய ராஜ்யத்தை தரேன், நீ என்ன வேணாலும் கேளு, ஏன் இந்த வரத்தை கேட்குறேன்னு? இல்லையா நான் எங்கள் மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன், எங்கள் மக்களுக்காக தான், எனக்கு பணம் காசு மேலெல்லாம் ஆசை இல்லை. நீங்கள் எனக்கு எப்படி காட்சி கொடுத்தீங்களோ அதே போல் இந்த ஊர் மக்களுக்கும் காட்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கும்ல. அந்த சந்தோஷம் அவங்க பெற்றாங்கன்னா வாழ்க்கையில் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு சொன்னோன்னே, கடவுள் இதுதான் உன் வரமா, இதுதான் உன் தலையெழுத்து போல இருக்கு மனசில் நினச்சிக்கினேன். சரி நீ எல்லாரையும் கூப்பிட்டுக்கோ, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடு, அது ஒரு மலை இருக்குல்ல, அந்த உச்சியில் தான் நான் உட்காந்துருப்பேன். உனக்கு எப்படி அக்யூரேட்டாக காட்சி கொடுத்தனோ அதே போல் இந்த மக்கள் எல்லாருக்கும், உன் கூட வரவங்க எல்லாருக்கும் நான் காட்சி கொடுப்பேன். உன் புண்ணியத்தால் அவங்களும் கடவுளை பார்த்துட்டு போகலாம். எனவே நீ கூப்பிட்டு நான் உட்காந்துருக்கிறேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வான்னுவார். ரொம்ப சந்தோஷமாயிடும் அவனுக்கு. ஏன்னா கடவுளை நேராக பார்க்கறது எவ்வளோ பெரிய அதிசயம். நேராக கடவுளை பார்க்கறது கை அதை நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷம். நேராக ஊர் மக்கள்கிட்ட போவான், இவன் பெற்ற அனுபவத்தை எல்லாத்தையும் சொல்லுவான். ஐயா இந்த மாதிரி கடவுள் நம்ம எனக்கு காட்சி கொடுத்தாரு, உங்களுக்கும் காட்சி கொடுப்பாரு, வந்து பாருங்கள், அந்த ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிங்க. ஏன்னா நான் பெற்ற ஆனந்தம் எனக்கு கடவுள் எல்லா வாரத்தையும் நீ நான் கேட்குற செல்வத்தை எல்லாத்தையும் கொடுக்குறேன்னாரு. ஆனால் எனக்கு அது தேவையில்லை. என் மக்கள் உங்களை நான் ப பட்ட கஷ்டப்படாமல் அவர் உங்களை பார்க்கணுன்னு வேண்டியிருக்கிறேன், உங்களுக்கும் காட்சி கொடுக்குறேன்னு சொன்னோடனே ஊர் மக்கள்லாம் சரிங்க அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம போகலான்னு சொன்னோடனே எல்லாம் ஒத்துப்பாங்க, வாங்க போகலான்னுவாங்க. வாங்க போகலாம் அந்த மலை மேலே போயிடலான்னு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கிளம்பிடுவாங்க. காலையில் எல்லா ஊர் மக்களே திரண்டு போவாங்க. நேராக போய்கினே இருப்பாங்க. அந்த மலை மேலே கொஞ்சம் தூரம் ஏறுவாங்க, ஒரு கால்வாசி தூரம் ஏறி இருப்பாங்க. அந்த மலையில் இது வரைக்கும் அவங்க பல முறை ஏறி இருப்பாங்க. ஆனால் இப்போ போகும்போது சுற்றி இந்த பித்தளையா பித்தளை கட்டிகளாக இருக்கும். கட்டி கட்டியாக பாறைக்கு பதிலாக பித்தளை கட்டிகள் நிறைய இடத்துல இருக்கும். நிறைய பித்தளை கட்டி இருக்கும்போது ஒருத்தங்க கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, அதை கையில் எடுத்து கை கொஞ்சம் ஒரு ஒரு கட்டி கையில் எடுத்துப்பாங்க. நிறைய பேர் கூட வந்தவங்க, ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் கொஞ்சம் வறுமையில் இருந்தேன், இப்போ பித்தளையாக இருக்குது, இதை திரும்பி கடையில் போட்டால் கூட என் குடும்பம் கொஞ்சம் அந்த நிலமை கொஞ்சம் மாறும், ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் கடவுளை பார்க்க வரலையா, ஏன்னா இந்த பித்தளை கட்டி எடுத்துன்னு இப்படியே இறங்கிறேன்னொன்னே அந்த முனிவர் என்ன பண்ணி, ஐயோ என்னய்யா சொல்கிறீங்க, இதை விட பெரிய கடவுள் மேலே இருக்கிறாரு, அவரை பார்க்கலாம். ஏன் கடவுளை பார்த்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், என் கஷ்டம் இப்போதைக்கு இந்த சின்ன கஷ்டம் தீர்ந்தா போதும், நான் இப்போ இருக்கிற கஷ்டத்தில் ரொம்ப நன்றியா சொல்லிட்டு இவர் கூப்பிட்டவங்க இவர் பேச்சை மீறி கொஞ்சம் பேர் இறங்கிடுவாங்க. பித்தளையை கடிச்ச க கட்டி கட்டியாக எடுத்து எவ்வளோ சுமக்க முடியும் தலையில் சுமந்து கீழே இறங்கி போயிடுவாங்க. முனிவருக்கு ஆச்சரியமாக இருக்கும். சரி போங்க, உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி கொஞ்சம் பேர் ஏறுவாங்க. கொஞ்சம் தூரம் மேலே ஏறுவாங்க. ஏறினா ஒரு அரைவாசி ஏறினோடனே அங்கே வெள்ளி கட்டி கட்டி கட்டியாக இருக்கும். இந்த பித்தளையை வேணான்னு சொல்லிட்டு போனாங்கல்ல கொஞ்சம் பேர், அதில் கொஞ்சம் பேர் என்ன ஆகிடும், வெள்ளியை பார்த்தோன்னே ஐயோ வெள்ளி எடுத்துருந்து விற்றா எவ்வளோ லாபம் வரும், நம்ம குடும்ப கஷ்டம் தீரும், நம்ம நினச்சது வீடு வாங்கலாம், நம்ம நகை வாங்கலாம், இப்படி யோசனை பண்ணி சில பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வெள்ளி கட்டியை தலையில் தூக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்கள் கூட வந்தது. வெள்ளி கட்டியை பார்த்தோன்னே எங்களுக்கு எங்கள் குடும்ப கஷ்டமே தீர்ந்துச்சு ஐயா, நான் ரொம்ப சந்தோஷம் சொல்லி வெள்ளி கட்டியை தீ கீழே இறங்கு. அவர் வந்து தடுப்பார், ஐயோ மேலே வாங்கய்யா, கடவுள் காட்சி கொடுக்க தயாராக இருக்கிறாரு, அவர் பாருங்க எவ்வளோ சந்தோஷம். இல்லைங்கய்யா கடவுள் அங்கேயே இருக்கட்டும் ஐயா, முதல்ல என் கஷ்டம் தீரணையா, நான் போகிறேன்யா சொல்லிட்டு வெள்ளி கட்டியை தலையில் வச்சுட்டு பாதி பேர் இறங்கிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறுவாங்க. முக்கால்வாசி தூரம் ஏறின உடனே தங்க கட்டிகள் இருக்கும். இதை பார்த்தோன்னே கூட வந்தவங்களுக்கு ஐயோ அப்பா தங்க கட்டி இருக்குது, இவ்வளோ தங்கத்தை வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை சொல்லி தலையில் தூக்கி வச்சுப்பாங்க, உடம்புல வச்சுப்பாங்க. ஐயோ நான் இப்போன்னு பார்த்து ஒரு மூட்டை எடுத்துன்னு வரலே சொல்லிட்டு தான் க கட்டியிருந்த வேஷ்டியில் மூட்டை கட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி எல்லாம் கீ மேலே வருவாங்க பார்த்தா எல்லாம் கீழே இறங்கி போவாங்க. ஐயா ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட வந்ததுக்கு, தங்க கட்டி என் வாழ்க்கையில் நான் இனி சந்தோஷமாக இருப்பேன், இடம் வாங்கிப்பேன், வீடு விடுவேன், சொந்த இடம் வாங்கிப்பேன், பெரிய கார் வாங்குவேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. கடவுளை பார்த்து நாங்கள் என்னய்யா பண்ண போகிறோம், இதுதான் தங்கமே கிடைச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம் சொல்லி இருக்கிற இன்னும் கொஞ்சம் பேர் இறங்கிடுவாங்க. கடைசியாக மேலே போகிறதுக்கு கடவுளுக்கு போகிறதுக்கு ஒரு இருபது அடி முன்னாடி வைரங்களாக இருக்கும். வைரம் வைடூரியம் அப்படியே முத்து அப்படியே அந்த குவியல் குவியலாக இருக்கும். இதை பார்த்தோன்னா கூட வந்தவங்க ஒரு பத்து பேர் தான் மேலே போவாங்க முனிவர் கூட. அந்த பத்து பேருக்கு மனசு மாறிடும். ஐயோ வைரமே இருக்கா எப்பா, இது ஒன்று விற்றாவே நான் என் வாழ்நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்லாம், ரெண்டு விற்றனா என் குடும்பம் இல்லை ஏழு தலைமுறைக்கு நான் உட்காந்து சாப்பிட்லாமே சொல்லி அவங்களெல்லாம் எவ்வளோ முடியுமோ தூக்கினேன். ஐயா இன்னும் கடவுளை வந்து நாங்கள் என்னையா பார்க்க போகிறோம், வேண்டாம்யா, நாங்கள் இதை இது இவ்வளோ பெரிய வரத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்களே, எனக்கு அதுவே போதும்னு சொல்லி இருந்த கூட போன அந்த பத்து பேரும் எல்லா மூட்டையில் எடுத்து கட்டி வச்சுக்கின்னு அவங்களும் கீழே இறங்கி போயிடுவாங்க. இந்த முனிவர் ரொம்ப சோகமாக கடவுள் மேலே போவார். மேலே போகும்போது கடவுள் உக்காந்துன்னு சிரிச்சின்னு உட்காந்து, என்னப்பா தனியாக வந்திருக்கிற, கூட ஊர் மக்களே கூப்பிட்டு வரேன்னு சொன்னால் யாரையும் காணோம், எங்கே அவங்களான்னுவார். அவர் நடந்ததெல்லாம் சொல்லுவார். ஐயா இப்படி வந்தாங்க ஐயா, ஒருத்தர் பாதியில் பித்தளையோடு இறங்கிட்டாங்க, சில பேர் வெள்ளியோடு இறங்கிட்டாங்க, சில பேர் தங்கத்தோட, சில பேர் கிட்ட வந்து வைரத்தோடு இறங்கி போயிட்டாங்க ஐயா. யாருமே வந்து உங்களை பார்க்கணுன்னு வரல, எல்லாம் தன்னுடைய தேவை போதும்னு நினச்சி இறங்கிட்டாங்க ஐயா. உங்களை பார்த்தா எங்களுக்கு என்னையா சாய் கிடைக்கும், என்ன கிடைக்கும்பா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா கடவுள் சிரிச்சிக்கினே இருப்பார். இதுக்கு தானே நான் அப்பயே சொன்னேன், நீ பார்த்தியா, உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போக வேண்டியதானே அவர் சொல்லுவார். அப்பயே அந்த முனிவர் சொல்லுவார், ஐயா இந்த அழிஞ்சு போகிற செல்வத்தை பார்த்து நான் என்னையா பண்ண போகிறேன், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நானும் போக போகிறேன், இந்த உலகத்தில் நானும் நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. இந்த செ தங்கம் வெள்ளி பித்தளை சொத்து பத்து சுற்றார் உற்றார் உறவினர்கள் எல்லாருமே ஒரு காலத்தில் நம்மளை விட்டு எல்லாம் போக போகுது, இல்லை அதை விட்டு நான் போவேன். இப்படி நிலையற்ற இந்த பொருள் மேலே ஆசைப்பட்டு நிலையாக இருக்கிற உன்னை பார்க்குற அந்த பாக்கியத்தை விட எனக்கு வேறு என்னையா வேண்டும், என் வாழ்க்கை இப்போ இறந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா, அதை நான் உணர்ந்தேன். ஆனால் அந்த மக்கள் இன்னும் உணரலை, அதுதான் முக்கியம்னு கடவுள் சிரிப்பார். கண்டிப்பாக அவங்க எல்லாம் ஒரு மாயை உலகத்தில் வாழுறாங்க. இப்போ நமக்கு ஏற்பட்டு இருக்கிற அந்த சின்ன பிரச்சனையை நினச்சி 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 வாழ்வாங்களா கண்டி இதை விட மிக உயர்ந்த வாழ்க்கை ஒன்று இருக்குது, அதை அதை நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க மாயையில் சிக்கி இருக்கிறாங்க. அந்த மாயையிலேருந்து மீண்டு வரணும்னா அது மிகப்பெரிய சூழ்நிலையை மாயை மீண்டு வர்றது மிகப்பெரிய கஷ்டம். அதை மீண்டு வருவதற்கு உன்னை போல் சில விஷயங்கள் செஞ்சாதான் எங்களை போல் கடவுளை நீங்கள் பார்க்கவே முடியும். மாயை யார் மறந்து பார்க்கிறார்களோ, மாயை விட்டு யார் விலகுகிறார்களோ அவர்களுக்குத்தான் நான் காட்சி கொடுப்பேன். எனவே நீ அவங்கள பற்றி கவலைப்படாத. அவங்க மாயை மீண்டு வர்றவங்க கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. நீ கடவுளை என்ன பார்த்துட்டத, இனி என்னுடைய உபதேசத்தை நீ அவங்களுக்கு சொல்லிக் கொடு. அந்த மாயையிலேருந்து மீண்டு வருவதற்கான பயிற்சி கொடு. அதில் யார் கொஞ்சம் பேர் வராங்களோ அவர்களுக்கு நான் காட்சி கொடுப்பேன்னு சொல்லி அவனை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவனை கீழே இறக்கிடுவாங்க. அவனும் சந்தோஷமாக கீழே இறங்கி வருவான் சாய்ராம். இதுதான் உண்மை வாழ்க்கையில். நான் இந்த கதைக்கும் நான் இப்போ என்ன சொல்ல போகிற விஷயத்துக்கும் சொல்கிறேன். எல்லாரும் சாய்ராம் நேற்று நம்ம பாபா பாபா நல்லா தெரியுதா சாய்ராம், பாபா நல்லா தெரியுதா சொல்லிட்டு அடுத்த விஷயம் என்கிட்ட கேட்கணும். சாயனா எனக்கு அந்த கடன் பிரச்சனை தீரணும், அதுக்கு வழி இல்லையா? சாயனா எனக்கு அந்த வீட்டில் பெரிய பிரச்சனை இருக்குது சாயனா, அது எனக்கு தீர்றதுக்கு வழி இல்லையா? சாயனா எனக்கு அந்த பிரச்சனை தீரணும், இதுக்கு வழி சொல்லுங்கள். சாயனா அந்த பிரச்சனை தீரணும் வழி சொல்லுங்கன்னு தான் நிறைய பேர் கேட்டாங்களா கண்டி. சாயனா நாங்கள் கடவுளை பார்க்கணும், நாங்கள் என்ன சாயனா பண்ணுறது? எப்படி நீங்கள் கடவுளுக்கு க உங்களுக்கு எவ்வளோ அழகாக காட்சி கொடுத்தார், அதே போல் நாங்களும் பார்க்கணும், நாங்கள் என்ன சாயனா பண்ணணும்னு கேட்டவங்க ஒருத்தரோ ரெண்டு பேர் தான். ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் ரெண்டு பேர் தான் என்ன கேட்டாங்க அதிகபட்சமாக. நாங்கள் அந்த மாதிரி பார்க்கணுன்னா என்ன சாயனா பண்ணணும் அப்படின்னு கேட்டவங்க. மற்றவங்க எல்லாருமே என் கடன் பிரச்சனை தான், அவங்க பிரச்சனையை தான் பேசுனாங்களே கண்டி கடவுளை கடவுளை பார்க்க தான் நமக்கு என்ன நன்மை இல்லை, நாங்கள் தான் பார்த்துட்டோமே, இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படி தான் கேட்குறாங்க. உலகத்தில் சாய்ராம் கடவுள் நமக்கான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும், பிரச்சனை தீராது. நான் சத்தியமாக சொல்கிறேன், நம்ம பிரச்சனை தீரவே தீராது. நீங்கள் இப்போ இருக்கிற பிரச்சனை தீர்ந்தால் அதோட நிம்மதியாக இருப்பீங்க. அடுத்த ஒரு பிரச்சனை நிற்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாம் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி கடவுளை நெருங்க வேண்டும்? நாம் கடவுள்கிட்ட நெருங்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? இப்படி ஒரு காட்சி, ஒரு அற்புதமான காட்சி நாம் பார்க்க முடியும்னா சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு நான் பண்ண பல விஷயங்கள் பல விஷயங்களையும் பல விஷயங்களை துறந்தும் இந்த என்ன சொல்கிறது, நான் இதற்காக பண்ண பயிற்சிகள் தான் காரணம். உண்மையிலே நான் இப்போ டைம் போடும்போது, இந்த வீடியோ போடும்போது நாலே கால் டைம், விடிய காலையில் நீங்கள் யார் எழுந்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. நாலே கால் டைம், நாலே கால் ஆகுது. அப்போ நான் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன்? நான் நைட்டு தூங்கும் போது பன்னெண்டு மணி வரைக்கும் மெசேஜ் அனுப்பிச்சு தான் படுத்தேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவங்க பிரச்சனை தீர்வதற்காக விஷ மெசேஜ் அனுப்பிச்சு தான் நானும் படுத்தேன். நான் எழுந்தது நாளை காலை. இப்போ வீடியோ போடுறேன்னா நான் மூன்றரை மணிக்கு எழுந்திருப்பேன். நான் தூங்குனது மூன்றரை மணி நேரம் தான்.
இப்படி சில விஷயங்களை நான் தியாகம் பண்ண பண்ண தான் அப்பா அங்கே கருங்கல்ல செதுக்கின உருவத்தை காமிச்சார். கடவுளோட உருவத்தை நம்ம பார்க்க முடியுது. நான் பெற்ற இன்பத்தை தான் எல்லாருக்கும் கொடுத்தேன். உலகத்தில் கடவுள் அந்த காட்சி கொடுக்கறது எவ்வளோ பெரிய அதிசயம் தான். உண்மையிலே மிகப்பெரிய விஷயம் அது. அது அப்பா தத்ரூபமாக நமக்கு கொடுத்தாருன்னா நீங்களும் அப்படி உங்கள் வீட்டில் கடவுளோட ரூபத்தை பார்க்கணும், பாருங்க. அதுக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. உலகம் நிலையற்றது, இந்த உயிரும் நிலையற்றது. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நிலையற்று போனவர்கள் தான். உண்மையிலே சொல்கிறேன், நாம் என்ன தான் பாடுபாடு பட்டுப்பட்டாலும் கடைசி வரைக்கும் நம்ம கூட யாரும் வரமாட்டாங்க, நாம் அவங்க கூட போக மாட்டோம். இந்த உலகம் நிலையற்றது, செல்வம் நிலையற்றது, எல்லாமே நிலையற்றது போயிருக்கும். ஆனால் கடவுள் மட்டும்தான் நிலையானவர், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நிலையானவர். அந்த சத்குருவை பார்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். உண்மையிலே சொல்கிறேன், சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். நாம் செல்வத்துக்காகவும் பொருளுக்காகவும் வேலைக்காகவும் எது எதுக்கோ ஓடிக்கினே இருப்போம். ஆனால் கடவுளே நமக்கு வந்துட்டால் சகலமும் நம்மளை தேடி வரும். அதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க. நான் கொஞ்சம் பித்தளை கிடச்சா போதும், எனக்கு வெள்ளி கிடச்சா போதும், தங்கம் கிடச்சா போதும், பாதியில் இறங்கி ஓடினவங்க தான் நிறைய பேர். இப்படி நம்மளுடைய சாய் பக்தர்கள் யாரும் இருக்கக்கூடாது. இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனுடைய தொழ வேண்டும், இறைவனே நமக்கு கதியாக இருக்க வேண்டும். இந்த ஜென்மத்திலே இறைவனை பார்ப்பதற்கான புண்ணியத்தை நமக்கு கொடுக்க வேண்டும் சொல்லி கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதை சொல்ல முடியாது. நான் வாயில் சொன்னால் உங்களுக்கு புரிய போகுது. நான் இனிப்புன்னு எழுதி காமிச்சா அது இனிப்பாக சாப்பிட்டா தான் இனிப்புன்னு தெரியும். நான் பெற்ற இன்பத்தையும் நீங்கள் பெறுவதற்கு முயற்சி செய்யுங்க. அதுக்கான வழிகள் ஏதாவது சொல்லணும்னா கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா நான் மட்டுமே நல்லா இருக்கணும்னு நான் எப்பயுமே நினைக்க மாட்டேன். நான் மட்டும் நல்லா இருந்து நல்லா இருக்காது. இந்த உலகமும் நல்லா இருந்தால் தான், இந்த ஊரும் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். அதுதான் என்னுடைய அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. உனக்கு என்ன தெரியுமோ அதை தெரியும், எல்லாருக்கும் சொல்லிக் கொடு. நீ என்னென்ன செஞ்சியோ, நீ என்னென்ன வெற்றி பெற்றியோ அதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடு. ஏன்னா நான் எடுத்தோன்னே முதல்ல வெற்றி கிடைக்காது. நான் பதிமூணு பதினாலு வருஷமாக பாபாவை கும்பிட்றதுனால எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு பாபா கொடுத்தார். ஓகேங்களா? இதுதான் உண்மை. எனவே அப்பாவோட அருள் பெற வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். கடவுளை காண்பது எப்படி, இதுதான் நம்ம விஷயம். சத்குருவை பார்ப்பது எப்படி, இதற்கான வாய்ப்பு இருப்பவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் அப்பா பார்ப்பதற்கான, கடவுளை பார்ப்பதற்கான வழி என்னன்னு சொல்கிறேன் நான். ஓம் சாய்ராம்.